Actress Sunaina கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தனக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னும் இப்போது என்கேஜ்மெண்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் சுனைனா இப்போது ரெண்டாவது மனைவி ஆக போகிறாங்க அப்படின்னும் அவங்க யாரை மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற சில அப்டேட்ஸ் எல்லாமே இப்போது சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. ஆக்ட்ரஸ் சுனைனா தமிழ் சினிமாவில் காதலில் விழுந்தேன் படத்தின் மூலியமாக தான் அறிமுகமாயிருந்தாங்க. தொடர்ந்து நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ரீசெண்ட் டேஸாக அவங்களுக்கு பட வாய்ப்புகள் எதுவும் பெருசாக கிடைக்கல அப்படிங்கிறனால மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட்டும் ஆயிருந்தது. அந்த பிக்சரையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில சுனைனா யாரை மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா துபாயில் பிரபல யூடியூபராக இருக்க காலித்தை தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. காலித்தும் ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆனவர் தான். ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் அவருக்கும் அவங்களோட ஒய்ஃப்க்கும் டிவோர்ஸ் ஆயிருந்துச்சு. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு boy baby and girl baby அப்படின்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இந்த நிலையில ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. காலித்தும் இன்ஸ்டாகிராமில் அவங்களோட ஒய்ஃபோட பிக்சர் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டாரு. ஆனால் அவங்களோட ஒய்ஃப் இன்னுமே அவங்க ஹஸ்பண்ட் கூட எடுத்துக்கிட்ட பிக்சரை இன்னுமே மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களும் ஒரு யூடியூபராக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் காலித் கூட டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமும் அவர் கூட எடுத்துக்கிட்ட பிக்சரை டெலீட் பண்ணாமல் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் காலித் எல்லா பிக்சரும் டெலீட் பண்ணிட்டு தனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கேஜ்மெண்ட் பிக்சரையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. சுனைனாவும் சரி காலித்தும் சரி ரெண்டு பேருமே என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிக்சரை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க யாரை மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க, எப்போ மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றி இருக்க மாதிரியான பிக்சரை மட்டுமே தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்றது இப்போ எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. ஸோ கூடி சீக்கிரமாகவே மேரேஜும் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்கேஜ்மெண்ட் மாதிரியே மேரேஜையும் சீக்கிரமாக முடிச்சிருவாங்களா, இல்லை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு மேரேஜ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற அப்டேட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.